தன்னம்பிக்கை முக்கியம் செல்லக் குழந்தைகளா, இது மாயாஜால தேசம். இங்கே வருஷா வருஷம் ரொம்ப விசேஷமான ஒரு போட்டி நடக்கும். யார் ரொம்ப திறமையானவங்கன்னு காட்டுறதுக்காக எல்லாருமே கலந்துப்பாங்க. இந்த வருஷமும் போட்டி ரொம்ப களைகட்டி இருந்துச்சு. இந்த போட்டியில மின்னின்னு ஒரு சின்னஞ்சிறு யூனிகார்னும் கலந்துக்க ஆசைப்பட்டுச்சு. ஆனா மின்னி மத்த யூனிகார்ன்ஸ மாதிரி பளபளன்னு இல்ல. அதோட கொம்பும் கொஞ்சம் கோணலா இருந்துச்சு. அதனால தனக்கு திறமை இல்லைன்னு மின்னி ரொம்பவும் கவலைப்பட்டுச்சு. மத்த யூனிகார்ன்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகா மந்திரம் போடுறாங்க, எவ்வளவு வேகமா பறக்கறாங்கன்னு மின்னி பார்த்து ரொம்பவும் தன்னம்பிக்கை இல்லாம இருந்துச்சு. நம்மளால இதெல்லாம் செய்ய முடியுமான்னு அது மனசுக்குள்ளேயே கேட்டுக்குச்சு. போட்டி ஆரம்பிச்சது. ஒவ்வொரு யூனிகார்னும் அவங்கவங்க திறமைய அழகா வெளிப்படுத்தினாங்க. எல்லாரும் அவங்கள கைதட்டி உற்சாகப்படுத்தினாங்க. மின்னிக்கு தன்னோட முறை வந்ததும் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அப்போ போட்டியோட நடுவர் ஒரு வயசான ஆந்தை. அந்த ஆந்த மின்னி கிட்ட ரொம்ப அன்பா பார்த்தது. அந்த அந்த பார்வை மின்னிக்கு ஒரு சின்ன நம்பிக்கைய கொடுத்துச்சு. மின்னி கண்ண மூடி ஒரு நிமிஷம் அமைதியா இருந்துச்சு. அப்புறம் வந்து தன்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி ஒரு சின்ன வெளிச்சத்தை உருவாக்க பார்த்தது. முதல்ல கொஞ்சம் தடுமாற்றமா தான் வந்துச்சு. ஆனா மின்னி மனச தளர விடல. அந்த ஆந்த பார்த்தது ஞாபகம் வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுச்சு. ஆச்சரியமாய் அந்த சின்ன வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாச்சு. அது ஒரு புதுவிதமான ரொம்ப சாஃப்டான கலர்ல மின்னுச்சு. மத்த யூனிகார்ன்ஸ் போட்ட வெளிச்சம் மாதிரியே இல்லாம ரொம்ப அழகா இருந்துச்சு. மின்னி போட்ட அந்த வெளிச்சத்தை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. மத்த யூனிகார்ன்ஸ் கூட அந்த வெளிச்சம் ரொம்ப அழகா இருக்குன்னு வியந்து பார்த்தாங்க. அந்த வயசான ஆந்தை சிரிச்சு மின்னிக்கு பாராட்டு தெரிவிச்சுச்சு. மின்னிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தான் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ணா எல்லாமே முடியும்னு மின்னி புரிஞ்சுக்கிட்டா. மின்னி இப்ப ரொம்ப தன்னம்பிக்கையோட எல்லாரையும் பார்த்து சிரிச்சா. தன்னோட கொம்பு கொஞ்சம் கோணலா இருந்தாலும் தனக்குன்னு ஒரு தனி திறமை இருக்குன்னு மின்னி சந்தோஷமா உணர்ந்தா. குழந்தைகளா, நம்ம மேல நம்பிக்கை வச்சா நாம எல்லாமே சாதிக்கலாம். சரியா? இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தா தயவு செய்து லைக் செய்யுங்கள். சின்ன பொட்டானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே. மறக்காமல் மறுபடியும் வாருங்கள். மேலும் அழகான கதைகளுக்காக. வணக்கம், நன்றி, வாழ்த்துகள்.